Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக சினிமா திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் பிஸ்மி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜயகாந்த் அப்படிங்கிற இந்த சப்ஜெக்ட் அப்படிங்கிறப்ப நீங்கள் பலமுறை என்கிட்ட பேசியிருக்கீங்க. அதாவது அவருடைய உடல்நிலை குறித்தோ இப்பொழுது மரணம் குறித்தோ இல்லை, பொதுவாக விஜயகாந்துடைய படங்கள் இதெல்லாம் குறித்து ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே நம்மலாம் பேசியிருக்கோம். விஜயகாந்துடைய நடிகர் சங்கம் இந்த மாதிரி விஷயங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாத்தையும் நீங்கள் பேசியிருக்கீங்க. இன்று விஜயகாந்தனுடைய அந்த இறுதி ஊர்வலம் பார்த்தபோது, இப்போ இன்று உள்ள சமகாலத்தில் பார்த்தது வந்து மறைந்த முதலமைச்சர் கலைஞர் அவர்களுடைய இது, ஜெயலலிதா அம்மையாரோட இது, அண்ணா எம்ஜிஆர் இது பெரும்பாலானவர் இன்று இருக்கக்கூடியவங்க பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. அண்ணா எம்ஜிஆருடைய இது பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. சிவாஜி கணேசன் இது பார்த்துருப்பாங்க ஓரளவுக்கு. ஆனால் இன்று சமகாலத்தில் இப்படி ஒரு கூட்டம், முதலமைச்சராக இல்லாமல் ஒரு நடிகருக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் கூடியிருப்பது எனக்கு தெரிஞ்ச விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான். இந்த கூட்டத்தை முதல் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்கு, அந்த கட்சிக்கு அரை விழுக்காடு கூட வாக்கு இல்லைங்கிறது கடந்த தேர்தலிலேயே தெரியும் நமக்கு. ஒரு அரை பர்சன்ட் கூட வாக்கு விழுக்காடு இல்லாத ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு இத்தனை லட்சம் இத்தனை கோடி மக்கள் ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்னா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான் அது விஜயகாந்த் என்கிற அந்த மனிதருடைய வாழ்க்கையில் அவர் சாதித்ததுதான் இந்த கூட்டம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி தேமுதிகவுடைய வாக்கு சதவீதம் கடந்த தேர்தலில் என்னங்கிறது நமக்கு தெரியும், கிட்டத்தட்ட அரை சதவீதத்துக்கு குறைவு. அப்ப இந்த இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்க்கும்போது இது வந்து தேமுதிக தொண்டர்கள் இல்லை அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். விஜயகாந்த் என்கிற மனிதர் மீது அபிமானம் கொண்ட மக்களுடைய கூட்டம், அதாவது அந்த க எந்த கட்சியும் சாராத மக்களுடைய கூட்டமா தான் நான் பார்க்கிறேன். இப்ப பொதுவா விஜயகாந்த் நம்ம எடுத்துக்கிட்டா நடிகர் விஜயகாந்த், அரசியல்வாதி விஜயகாந்த், அது இல்லாம ஒரு தனி மனிதர் விஜயகாந்த் அப்படின்னு அவர் நம்ம வந்து மூணா பிரிச்சு பார்த்தோம்னா, இப்ப நடிகர் விஜயகாந்த் குறித்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பாசிட்டிவா பேசாங்கன்னு சொல்ல முடியாது, பேசுவாங்கன்னு சொல்ல முடியாது. என்னன்னா சிலருக்கு விஜயகாந்துடைய படம் பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது, சிலருக்கு அவருடைய நடிப்பு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. அதே மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவரா விஜயகாந்தை பார்க்கும்போது இப்ப அவருடைய அந்த செயல்பாடு சிலருக்கு பிடிக்கலாம், சிலருக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனா விஜயகாந்த் என்கிற மனிதரை பிடிக்காதவர்களே இருக்க முடியாது. என்ன காரணம்னா, விஜயகாந்த் குறித்து பல செய்திகள் இருக்கு. முக்கியமா அவர் யாரையுமே பசியோட அனுப்ப மாட்டாரு, யாரும் பசியோட இருப்பது அவருக்கு பிடிக்காது. யாரை பார்த்தாலும் முதல்ல சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்பாரு, சாப்பிட வைப்பாரு. அவருடைய அலுவலகத்துல பாத்தீங்கன்னா ஊர்ல இருந்து அவரை பார்க்க வருகிற அந்த ரசிகர்களுக்கு சாப்பாடு வந்து நட பந்தி நடந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நிறைய தகவல்கள் மக்கள் கிட்ட வந்து போய் சேர்ந்திருக்கு. அதெல்லாம அவர் கஷ்டப்படுகிறவர்களுக்கு வாரி வழங்குவாரு, எதை பத்தி கவலைப்படாம பணத்தை அள்ளி கொடுப்பாரு, அப்படிலாம் நிறைய செய்திகள் இருக்கு. சோ இந்த தகவல்கள் எல்லாமே மக்களிடம் மெல்ல மெல்ல போய் சேர்ந்து விஜயகாந்தை பாத்தீங்கன்னா மக்களுடைய மனசில் வந்து ஒரு வள்ளலாக அவங்க ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. சோ அதுதான் இந்த கூட்டத்துக்கே காரணம். இன்னொன்னு, இது எல்லாமே தேமுதிகவின் கூட்டமாக இருந்தால் இந்நேரம் விஜயகாந்த் முதலமைச்சராகி இருக்கவே முடியும். சோ அது நடக்கல அப்படிங்கிறத வச்சே நீங்க புரிஞ்சுக்கலாம்.
ஆமாம்,
இது வந்து அந்த விஜயகாந்த் என்கிற அரசியல்வாதியை, விஜயகாந்த் என்கிற நடிகரை பார்க்க வந்த கூட்டம் இல்லை அப்படிங்கிறது தான். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இவங்க தீவுத்திடலுக்கு வந்து விஜயகாந்த் உடலை கொண்டு போனதுங்கிறது ஒரு புத்திசாலித்தனமான விஷயமா நான் பாக்குறேன். நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா தேமுதிக அலுவலகத்தில் வந்து அவருடைய உடல் அஞ்சலிக்கு வைக்கப்பட்ட போது அந்த பகுதியே வந்து மிகப்பெரிய அளவில் ஜனத்திரள்களால் அப்படி திரண்டது. சொல்லப்போனா கோயம்பேடு பகுதி இதற்கு முன் இப்படி ஒரு கூட்டத்தை வந்து எந்த காலத்திலயுமே பார்த்திருக்காது. இதனால பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் பொதுமக்களுக்கும் வந்து ஒரு மிகுந்த சிரமம் எல்லாம் ஏற்பட்டது. பல மைல் தூரத்திலிருந்து விஜயகாந்தை வந்து அஞ்சலி செலுத்துவதற்காக அந்த மக்களால் வந்து உள்ளே போக முடியாத அளவுக்கு அவ்வளவுக்கு சிரமம். அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பயம் கூட ஏற்பட்டது. என்னன்னா இவ்வளவு பெரிய கூட்டத்துல ஏதாவது அசம்பாவிதம் நடந்து அங்கு ஏதாவது ஒரு உயிர் சேதம் ஏற்பட்டு இந்த நாளே வந்து வேற ஒரு மாதிரியான விஷயமா மாறிடுமோங்கிற ஒரு பயம்லாம் இருந்தது. நல்ல வேளை கடைசி நேரத்துல அதை தீவுத்திடலுக்கு மாத்துனாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, அப்படின்னு நேரம் செல்ல செல்ல கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அந்த மனித தலைகளா தெரிஞ்சுது. அதுதான் விஜயகாந்த் சேர்த்த சொத்தாக நான் நினைக்கிறேன்.
உண்மையான அசட் அதுதான் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் பதிவு செய்கிறீங்க. இதில் இப்போ விஜயகாந்தினுடைய மரணம், அதற்கு பிறகு இந்த அளவுக்கு வந்த ஜனத்திரள், அரசு மரியாதை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்தது, இதெல்லாம் எல்லாருமே அது பாராட்டுறாங்க. இது ஒரு பெரிய ஒரு நல்ல பெரிய செய்தியாக மக்கள்கிட்ட அழுகிற செய்தியாக போகுது. இப்போ எனக்கு வந்து இப்போ நம்ம ரெண்டு பேருமே பலமுறை பேசியிருக்கோம். இந்த டூ கே கிட்ஸுங்கிற ஒரு கான்செப்ட் குறித்து நம்ம பலமுறை நீங்கள் பேசியிருக்கீங்க. பலமுறை அவங்களுடைய சமூக பொறுப்பின்மை குறித்து நீங்கள் கடுமையான சாடல்களை நீங்கள் பேசியிருக்கீங்க. நம்ம சேனல்லையும் சரி, நீங்கள் உங்கள் ஊடகத்துலையும் அதை பேசியிருக்கீங்க. விஜயகாந்தை குறித்து பேசும்போது டூ கே கிட்ஸுமே தங்களோட கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. இதில் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அவர் கடைசியாக படம் நடித்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நடித்தாலும் அந்த படங்கள் ஒன்றும் பெரிய என்ன சொல்கிறது பெரிய சக்ஸஸ்ஃபுல் படமும் கிடையாது. அது சும்மா வந்து ஒரு கணக்குக்கு அவர் நடித்த படம் தான். அது நான் நம்ம சொல்கிறத விஜயகாந்த் ரசிகர்களே ஏற்றுக்கொள்வாங்க. ஏன்னா அவருடைய கம்பீரமான படம்னா ரமணா, தவசி, எனக்கு தெரிஞ்சு அந்த காலகட்டத்தோட முடிஞ்சு. சொக்கத்தங்கம், தவசி, அந்த பீரியடோட அந்த கம்பீரமான விஜயகாந்த், அந்த ஹீரோயிச விஜயகாந்த் முடிஞ்சு. அதுக்கப்புறம் அவர் நடித்ததெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஏதோ நடிக்கணுமேனு ஒரு க கட்சியை பிரபலப்படுத்துறதுக்காக நடித்த மாதிரி தான் தெரிஞ்சு. இந்த டூ கே கிட்ஸு தங்களுக்கு தொடர்பே இல்லாமல் தேட்டரில் விஜயகாந்தை பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஒரு இன்னைக்கு இருக்க இருபது வயசு பையன் அவருமே கேப்டன் நல்லவர், விஜயகாந்த் நல்லவர்னு பேசுகிறாங்களே, இது என்ன சினிமா மூலமாகவும் ஈர்க்கப்படல. அந்த கட்சியும் இவர்களை கண்டிப்பாக அந்த கட்சிக்கு அவர்கள் ஈர்க்கப்பட்டிருக்க மாட்டாங்க. கட்சி அப்படி ஒன்றும் பண்ணலை. அவர்கள் ஈர்ப்பதை எப்படி சார் ஏற்றுக்கிறது? நம்ம புரிஞ்சு எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அதுக்கு வந்து சமூக ஊடகங்கள் தான் காரணம். அதுக்கு முன்ன பாத்தீங்கன்னா இப்ப டூ கே கிட்ஸ் உடைய பாயிண்ட் ஆஃப் வியூல விஜயகாந்துங்கிறவர் பாத்தீங்கன்னா ஒரு ட்ரால் மெட்டீரியலா தான் பார்க்கப்பட்டார். அதுதான் உண்மை.
ஆமா ஆமா
இப்ப நாங்கள் எல்லாம் விஜயகாந்த் சாரோட ரொம்ப நெருங்கி பழகியதால் நாங்க விஜய் சார் அப்படின்னு சொல்லுவோம். மக்கள் பாத்தீங்கன்னா அவரை புரட்சி கலைஞர் விஜயகாந்த்னு சொல்லி ஒரு கட்டத்துல கேப்டன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த தலைமுறையை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் வந்து அவர்களுக்கு இந்த நேரத்தில் இப்படி சொல்லக்கூடாது, பட் ஒரு காமெடி பீஸ் மாதிரி தான் அவங்க எல்லாம் பார்த்தாங்க. அப்படித்தான் விஜயகாந்த் குறித்து இந்த தலைமுறையினருக்கு வந்து ஒரு கருத்து இருந்தது. இன்னும் சொல்லப்போனா விஜயகாந்தோடைய சாதனை படைத்த படங்கள்லாம் எத்தனையோ இருக்கு. விஜயகாந்தை புரட்சி கலைஞராக மக்கள் கிட்ட கொண்டு போன விஜயகாந்துக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுத்த படங்கள்லாம் நிறைய இருக்கு. அந்த படங்களே இன்றைக்கு டிவியில் ஒளிபரப்பும் போது இதே டூ கே கிட்ஸ் அதை ஆஃப் பண்ணிட்டு போறதற்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருந்தது. அப்படித்தான் இவங்க விஜயகாந்த மனசுல நிலைநிறுத்தி வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப விஜயகாந்துக்கு உடல்நிலை சரியில்லை, அவர் காலமாயிட்டாரு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த சமூக ஊடகங்களையுமே இந்த செய்தி வந்து ஆக்கிரமிச்சிருந்ததை நீங்க பார்க்கலாம். ஒரு பக்கம் இந்த வாட்ஸ்அப் இதுல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விஜயகாந்த் தான், இன்னொரு பக்கம் Twitter, இன்ஸ்டாகிராம், நீங்க எங்க திரும்பினாலும் இந்த செய்தியை கடந்து உங்களால போக முடியாத அளவுக்கு ஒரு நிலைமை இருந்தது. அப்ப இந்த டூ கே கிட்ஸுக்கு வேற வழியே இல்லை, இந்த செய்திகளை வந்து அவங்க பார்த்து தான் ஆகணும், படிச்சுதான் ஆகணும், கேட்டுத்தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது அப்ப விஜயகாந்த் பத்தினா அந்த பல விஷயங்கள் அவங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. அதற்கு பிறகுதான் விஜயகாந்த் மீது இவர்களுக்கான மதிப்பும் மரியாதையும் கிட்டத்தட்ட ஒரே நாளில் வந்து ஒரு பல மடங்கு உயர்ந்ததா நான் நினைக்கிறேன். ஸோ அதனாலதான் விஜயகாந்துடைய மரணம் அவர்களையும் இன்றைக்கு வந்து ஒரு பாதித்திருக்கு. இல்லைன்னா அவங்க கூட இதை கடந்து போயிருப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருந்தது. ஆனா அந்த சமூக ஊடகங்களில் விஜயகாந்த் குறித்து வந்த அந்த செய்திகள் தான், அது செய்திகள்ங்கிறது வெறுமனே ஆர்ஐபி விஜயகாந்த், ஆர்ஐபி கேப்டன் அப்படின்னு இல்லாம கடந்த காலங்களில் விஜயகாந்த் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாரு அப்படிங்கிறதெல்லாம் இங்க ஷேர் பண்ணாங்க. அந்த செய்தி வந்து இவர்களிடம் சென்றடைந்தது. அதுதான் முக்கியமான காரணமா நான் நினைக்கிறேன்.
ம் ரொம்ப அதுக்கான சயின்டிஃபிக்கான காரணம் என்னவா இருக்குங்கிறத நீங்கள் சொன்னீங்க. படங்களையும் பார்க்காம இவர் அரசியலும் தெரியாமல் அவரை நேசிக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்போ ரஜினி கூட இன்னைக்கு டூ கே கிட்ஸ்ட ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆகுறாரு. இப்போ வரையும் ஏதோ ஒரு ஹிட் படம் கொடுத்து கனெக்ட் ஆகிட்டு இருக்காரு. கமலஹாசன் பிக் பாஸ் மூலமாக கொஞ்சம் தான் நான் ஒரு நடிகர் தான் இந்த காலகட்டத்திலையும் இருக்கேன்னு காமிச்சுக்கிறாரு. விக்ரமுக்கு அப்புறம் ஹிட் ஆகிட்டார். விஜயகாந்துக்கு பாருங்க, அவர் சினிமாவில் வந்தே பதினஞ்சு வருஷமாச்சு. அதுவும் நல்ல சினிமா, அதாவது கமர்ஷியல் சினிமா கொடுத்து எனக்கு தெரிஞ்சு இருபது வருஷமாச்சு விஜயகாந்த். அப்படி இருந்தும் பேசுகிறாங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு பசங்க பேசுறாங்க, பெண்கள் பேசுறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா நாற்பது வயசு ஆள் பேசுறது வேற, இருபத்தி மூணு வயசு பையன் பேசுறது வேற. இப்போ இந்த நேரத்தில்
பட் விஜயகாந்தோடைய மரணம் வந்து இன்றைய தலைமுறை நடிகர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய செய்தியை சொல்லி சென்றதா தான் நான் பார்க்கிறேன். என்னன்னா, இப்ப இன்றைய நடிகர்கள், நேற்று கூட ஒரு நேர்காணல்ல சொன்னேன், இன்றைய நடிகர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து சூப்பரா ஒரு படத்துல நடிச்சா போதும், வெவ்வேறு கெட்டப்ல வந்து இந்த ரசிகர்களை கவர்கிற மாதிரி ஒரு சாகசத்தை பண்ணி அந்த படத்தை வெற்றியடைய வச்சா போதும், இதோட நம்ம வேலை முடிஞ்சிருச்சு, அப்படி பண்ணாலே இந்த மக்கள் வந்து அந்த படத்தை வெற்றி படம் ஆக்கிடுவாங்க, நம்மளை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க, நாம வந்து அவர்களோட கனெக்ட் ஆக வேண்டியதில்லை, அவங்கள மதிக்க வேண்டியதில்லை, அவர்களோட கை குலுக்க வேண்டியதில்லை, அவர்களோட ஒரு செல்ஃபி எடுத்துக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற மனநிலையில தான் இன்றைக்கு இருக்கிற பெரும்பாலான நடிகர்கள்லாம் இருக்காங்க. இப்ப அஜித்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் படத்துல நடிப்பாரு, அந்த படத்தின் வெற்றியின் மூலமாக அவருடைய அந்தஸ்து உயரும். ஆனா அவர் யாரையுமே சந்திக்க மாட்டாரு. ஒரு திரைப்பட விழாவின் மூலமாக கூட தன் ரசிகனை அ சந்திக்க மாட்டாரு. அவரை சந்திக்கணும் அப்படின்னா நீங்க ஏர்போர்ட்ல மட்டும்தான் அவரை பார்க்க முடியுங்கிறது தான் நிலைமை. விஜய் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படித்தான். அஜித் எப்படி மாறினாரோ அதுக்கப்புறம் விஜயும் அதே மாதிரி மாறிட்டாரு. அவரை பார்த்து சூர்யாவும் மாறிட்டாரு. கிட்டத்தட்ட எல்லா நடிகர்களுமே மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு வெகு தூரம் போயிட்டு இருக்காங்க. நீங்க நாளுக்கு நாள் இவர்களுக்கு இவர்களுக்கும் மக்களுக்குமான இடைவெளிங்கிறது அதிகமாயிட்டே இருக்கு. ஆனா விஜயகாந்த் இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இந்த டூ கே கிட்ஸ் கூட விஜய் இவரை வந்து கொண்டாடுறாங்க அப்படின்ட்டு.
ம்.
அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் நடிகராக மட்டும் அவர் மக்களை கவரல, நடிகராக அவரை மக்களை இம்ப்ரெஸ் பண்ணதுனால இந்த கூட்டம் வரல, இந்த மரியாதை, இந்த நற்பெயர்லாம் வரல. அவர் வந்து ஒரு மனிதராக, அதுவும் அந்த மக்களோட தன்னை வாழ வைத்த மக்களுக்கு நேர்மையா இருக்கணும், அந்த வாழ வைத்த மக்களுக்கு தன்னால் இயன்ற உதவியை பண்ணணும் அப்படின்னு தன்னுடைய கடைசி காலம் வரைக்கும் அதை தொடர்ந்து பண்ணுனதுதான் அவருக்கு வந்து இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டத்தையே சேர்த்துது. ஸோ இந்த கூட்டத்தை எல்லாம் பார்த்து இந்த இன்றைய நடிகர்கள் வந்து தங்களுடைய போக்கை மாத்திக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன்.
ம், கண்டிப்பா அவருடைய மரணத்துக்கு இரங்கல் தெரிவிக்கிற அதே சமயத்தில் நீங்கள் ஒரு முக்கியமான செய்தியை கோடம்பாக்கத்துக்கு சொல்லியிருக்கீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையில்லை, தமிழ்நாட்டு மக்கள் விஜயகாந்துக்கு புரிஞ்சு அழுகுறாங்க, தான் வீட்டு பிள்ளைன்னு அழுகுறாங்க. இந்த இந்த நடிகர்கள் வளர்ந்து வரக்கூடிய நடிகர்கள் புரிஞ்சுக்கோங்கிறீங்க. இந்த நேரத்தில் தான் ஒரு செய்தி கிளாரிஃபை பண்ணணும். நேற்று விஜய் வந்தபோது அவர் காரை நோக்கி ஒரு காலணி வந்தது, செருப்பு வீசிட்டாங்கங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு காலையிலேருந்து பரபரப்பாக இருக்கு. அது என்ன திட்டமிட்டு செய்ததா இல்லை யாரோ ஒருத்தர் எமோஷ்னலாக பண்ணதா? அது என்ன எதனால் அப்படி நடந்தது?
இல்ல, திட்டமிட்டுனா இன்றைக்கு விஜய் வருவாரு, அவர் மீது செருப்பை வீசணும் அப்படின்னு யாரும் திட்டமிட்டு அதை பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த உணர்ச்சி வேகத்தில் அதை பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதே பாத்தீங்கன்னா செருப்பு வீசப்பட்டது உண்மையா அல்லது யாராவது கிராபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி விஜயகாந்த் பேரை கெடுத்துட்டாங்களா அப்படிலாம் சமூக ஊடகங்கள்ல ஒரு பெரிய விவாதம் போயிட்டு இருக்கு. ஆனா உண்மையில் என்னன்னா செருப்பு வீசப்பட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. அதுல எந்த மாற்றமுமே இல்லை. அது பாத்தீங்கன்னா இந்த உணர்ச்சி வசப்பட்ட யாரோ ஒரு பைத்தியக்கார ரசிகனுடைய செயல்பாடா தான் அதை நான் பாக்குறேன். இப்படி இதை பார்க்கும்போது யாரோ ஒருத்தர் இது விஜய் விஜய் மேல செருப்பை போட்டார் அப்படின்னு நம்ம கடந்து போயிடாம இதுக்கு பின்னால் உள்ள அந்த உளவியல் காரணங்களை வந்து நம்ம கொஞ்சம் பேசுறது வந்து இந்த நேரத்துல சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ விஜய் மீது ஏன் இப்படி செருப்பு வீசப்பட்டது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் தான். என்னன்னா, விஜய்க்கு மிகப்பெரிய வாழ்க்கை திரையுலகில் கிடைப்பதற்கு விஜயகாந்த் தான் அடிப்படை காரணம். செந்துர பாண்டி அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டு அந்த படத்தில் விஜய் நடித்து அதன் மூலமாக அந்த படம் வெற்றி அடைந்து விஜய்க்கு வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டு ஓப்பன் ஆச்சு. அப்படிப்பட்ட விஜய் விஜயகாந்துக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கும் போது ஒரு தடவை கூட ஒரு மரியாதை நிமித்தம் கூட அவரை வந்து பார்க்கவே இல்லை அப்படிங்கிற கோபம் விஜயகாந்த் ரசிகர்களுக்கு, தேமுதிக தொண்டர்களுக்கு மட்டும் இல்ல பொதுமக்களுக்கே இருந்தது அப்படிங்கிறதுதான் உண்மை.
ம்.
அதுக்கப்புறம் இப்ப நம்மை போன்றவர்களுக்கு தெரிந்த ஒரு தகவல் என்னன்னா, விஜய்க்கு எப்படி ஆரம்ப காலத்தில் விஜயகாந்த் கை கொடுத்தாரோ அதே மாதிரி விஜயகாந்துடைய மகன் சண்முக பாண்டியனுக்கு வந்து விஜய் வந்து ஒரு படத்துல கெஸ்ட் ரோல் நடிச்சு அவருக்கு வந்து ஒரு சினிமாவில ஓப்பனிங் கிடக்கிறதுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு விஜயகாந்த் குடும்பத்தின் சார்பில் வந்து விஜய் கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. அதுக்கு வந்து விஜய் வந்து பெருசா ரெஸ்பாண்ட் பண்ணல. ஸோ இதெல்லாம் பின்னணியில் நடந்த உண்மைகள். ஸோ இந்த தகவல்கள் ஏதோ ஒரு வகையில் அந்த ரசிகர்களுக்கு சென்றடைந்து, கேப்டனுக்கு வந்து நீங்க எந்த வகையிலையும் நன்றி கடன் செலுத்தலை, இப்ப செத்து போனதுக்கு அப்புறம் எதுக்கு நீங்க பார்க்க வரணும் அப்படிங்கிற கோபத்தில் இந்த விஷயம் நடந்திருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் அதே நேரம் இந்த ரசிக வெறித்தனம் இருக்குல்ல, இது வந்து ஒரு நடிகர் மீது இன்னொரு நடிகருடைய ரசிகர் வந்து செருப்பை வீசியதுங்கிறது ஒரு வெறித்தனம் தான். அது இப்ப விஜயகாந்த் ரசிகர்களோட மட்டும் நின்று போயிடல, இன்றைக்கு இருக்கிற விஜய் அஜித் ரசிகர்களுக்கு மத்தியிலையும் அது இருக்கு. இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல பார்த்தா அஜித்தை வந்து ஆபாசமாக விஜய் ரசிகர்களும், விஜயை வந்து கடுமையான வார்த்தைகளால் வந்து அஜித் ரசிகர்களும் வசைப்பாடுறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இதை இந்த நடிகர்கள் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நீங்க உடனடியாக கண்டிக்கணும். உங்கள் ரசிகர்களாக இருந்தாலும் அவர்கள் மீது நீங்களே முன்னின்று சட்ட நடவடிக்கை எடுக்கணும். இப்ப உதாரணத்துக்கு விஜயுடைய ரசிகர் ஒருத்தர் அஜித் ஆபாசமா பேசுறாருன்னா அந்த விஜய் ரசிகர் போது விஜய சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து இவர் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லணும். அப்படி சொன்னாதான் இந்த சமூக ஊடகங்களில் உலவுகிற இந்த சமூக விரோதிகளுடைய தீவிரத்தை, வெறித்தனத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அடடா, நம்ம விஜய்க்காகத்தான் அஜித்தை திட்டினோம், அது வந்து விஜய்க்கே பிடிக்கல பாருங்க, அவர் நம்ம மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். இதெல்லாம் இவங்க கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா நாளை எதிர்காலத்தில் இதே மாதிரி பல நடிகர்கள் மீது மற்ற நடிகர்களுடைய ரசிகர்கள் வந்து செருப்பு வீசுவதும் வேறு ஆயுதங்களை வீசுவதும் வந்து தொடர்ந்து நடக்கத்தான் செய்யும். அதை வந்து இவர்கள் முற்றுப்புள்ளி வைப்பதற்கான ஒரு முயற்சியை எடுக்கணும். ஸோ அதற்கான ஒரு சம்பவமா இந்த விஜயகாந்த் இறுதி அஞ்சலி செலுத்த வந்த விஜய் மீது செருப்பு வீசப்பட்டதை எடுத்துக்கலாம்.
ம். ஆனால் ரஜினிகாந்த் கூட வந்து பார்த்துட்டார்ல விஜயகாந்தை, உடல்நிலை சரியில்லாத போதே வந்து பார்த்தாருன்னு நினைக்கிறேன் ரஜினிகாந்த்.
ரஜினிகாந்த் அவருடைய வீட்டுக்கு வந்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா நேற்று அந்த இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக தூத்துக்குடியில அந்த படப்பிடிப்பில் இருந்தவர் அதை பிரேக் பண்ணிட்டு இங்க வந்தாரு.
ஆ, அது வந்தார், அது வந்தார்.
அதெல்லாம் ஒரு நல்ல பண்பு. இன்னும் சொல்லப்போனா ஆரம்பத்தில் ரஜினிக்கும் விஜயகாந்துக்கும் ஒரு மனக்கசப்பு இருந்தது. தன்னுடைய பெயரின் சாயலில் ஒரு நடிகர் பேர் வச்சிருக்காரு அப்படிங்கிறதுனால வந்து விஜயகாந்த் மீது ரஜினிக்கு வந்து ஒரு பெரும் கோபம் இருந்தது அப்படிங்கிற சம்பவங்கள்லாம் கடந்த காலத்தில் நடந்ததா சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் மறந்து பிற்காலத்துல பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டு பேரும் வந்து ஒரு நட்பாக இருக்கிற சூழல் உருவாகி ஒரு கட்டத்துல விஜயகாந்த் நடிகர் சங்க தலைவர் பதவிக்கு வரும்போது அதற்கு ரஜினியுடைய ஆதரவு கிடைத்ததெல்லாம் வரலாறு.
ம்.
சோ அந்த பழைய சம்பவங்களை எல்லாம் மறந்துட்டு அவர் உடனடியாக ஓடோடி வந்ததெல்லாம் உண்மையிலேயே பெரிய விஷயம். ஆனா இது போன்ற சீனியர் நடிகர்களுக்கு இருந்த விஜயகாந்த் மீதான பாசம், மரியாதை இன்றைய தலைமுறை நடிகர்கள் பல பேருக்கு இல்லாமல் போனது வந்து ஒரு பெரிய வருத்தம் தான்.
ம், ரொம்ப அக்கறையுடன் இதை பதிவு செஞ்சுருக்கீங்க. விஜய்க்கு ஒரு வாழ்க்கை தந்தவர், செந்தூர பாண்டி தம்பி அப்படிங்கிற டயலாக்கை பேசி தான் கைத்தட்டு வாங்குவார் அந்த படத்தில். அவர் நான் செந்தூர பாண்டி தம்பிடாங்குவார், என் தம்பியை ஜெயிச்சுட்டு வாடான்னு விஜய் அந்த டயலாக் விடுவார். ஒரு ஃபைட் சீனை வந்து ஒரு பந்தயத்தில் என் தம்பி ஜெயிச்சிருவாங்கிற நம்பிக்கை இருக்குன்னு ஒரு அந்த அளவுக்கு ஒரு பில்டப் விஜயகாந்த் கொடுக்குறாருங்கிற அடிப்படையில் விஜயகாந்த் ரசிகரெல்லாம் போய் பார்த்து அவருக்கு ஒரு முக்கியத்துவம் தந்தாங்க. ஆனால் அந்த விஜய் இன்னைக்கு ரஜினியோட போட்டி போடுகிற நிலையில் இருக்கிறார். வளர்த்து விட்ட விஜயகாந்த் இன்னும் உடம்பு சரியில்லாதப்ப பார்த்துருக்கணும் அப்படிங்கிற இது உணர்வு இல்லாமல் போனது நமக்கே ஒரு வருத்தமாக தான் இருக்குது. தொடர்பு இல்லாத நமக்கே வருத்தமாக இருக்கிறப்ப கண்டிப்பாக அவர்களை இது பண்ணுவாங்க. இருப்பினும் ரசிகர்களுடைய அந்த கிறுக்குத்தனமான நடவடிக்கையை எப்போதும் போல் நீங்கள் சாடி இருக்கீங்க. நீங்கள் எப்பவும் ரசிக மனநிலையை ஏற்றுக்கொள்பவர் இல்லை, அதையும் நீங்கள் சாடிட்டீங்க.
நிச்சயமா ரசிக வெறித்தனத்தை வந்து நம்ம கடுமையா விமர்சனம் பண்றோம்.
அது நீ எந்த நடிகர்?
இப்ப இந்த சந்தர்ப்பத்தில் இன்னொரு தகவல் கூட சொல்லலாம்.
ஆமாம்.
என்னன்னா, விஜய் கடந்த ஆறேழு மாதங்களாக விஜயகாந்தை வந்து சந்திக்கிறதுக்கு வந்து அவங்க குடும்பத்தாரிடம் அப்பாயின்மெண்ட் கேட்டதா ஒரு தகவல் இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ம்.
ஆனா இவங்க தரப்பிலிருந்தே அதுக்கு வந்து எந்த இசைவும் தெரிவிக்கல அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு நமக்கு தகவல்லாம் வந்தது. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அந்த சண்முக பாண்டியன் படத்துல வந்து விஜய் நடிக்க கேட்டு அதுக்கு அவர் மறுத்ததால் ஒருவேளை அவர் சந்திக்க நேரம் கேட்டு வந்து இவங்க மறுத்திருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. பட் என்ன இருந்தாலும் அது வந்து ஒரு இன்றைக்கு வந்து ஒரு காலம் கடந்த விஷயமா அது போயிடுச்சுல. அவர் அந்த சந்திச்சிருந்தால் அது விஜய்க்கும் வந்து ஒரு நல்ல பேரை கொடுத்திருக்கும், அவருக்கும் வந்து ஒரு மனசுக்கு வந்து ஒரு ஆறுதலை கொடுத்திருக்கும். அது நடக்காம போனது உண்மையிலே ஒரு துயரம் தான் அது.
பல்வேறு உதாரணங்களுடன் உங்களுடைய பார்வையை நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.